தாமரை மலர்ந்தால் சனாதனம் இங்க வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அமெரிக்கால தாமரை மலரவில்லை, கருகி விட்டது. ஆனா சனாதனம் இப்போ உயர்ந்து விட்டது. சோ ட்ரம்ப்புக்கு வந்து அமைதிக்கான நோபல் கொடுத்துருக்கணும். ஆனா ஒரு துரும்பையும் கிள்ளி போடாத ஒபாமா பதவிக்கு வந்த கொஞ்ச காலத்திலேயே அவருக்கு அமைதிக்கான நோபல் கொடுத்தாங்க. என்னத்த பண்ணாரு ஒபாமா அமைதிக்குன்னு கேளுங்க. நாலு வருஷம் கழிச்சு இவர் இது பண்ணிட்டாருங்க, இல்ல ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு இது பண்ணிட்டாருங்க, இது மாதிரி அமைதி பண்ணாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிசு கொடுத்தா பரவாயில்ல. ஒண்ணுமே பண்ணல, நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்னு சிவாஜியா அதுல ரஜினி சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி இவர் வந்ததே அமைதின்னு நினைச்சின்னு பரிசு கொடுத்துக்கிறாங்க அந்த நோபல் பரிசு. எவ்வளவு கேலி கூத்தா இருக்குது பாத்தீங்களா? இவங்க வந்து இந்த மேடே மேடே மே தினம் உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் மார்க்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது தம்பி. அமெரிக்கால நடந்த விஷயம் அது. எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ரிலாக்ஸேஷன், எட்டு மணி நேரம் வீட்டுல வந்து தூங்கணும், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த போராட்டம் அது. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிறவங்களை கேளுங்களேன், முக்காவாசி தோழர்கள் வந்து Soviet Russia, Marx, Engels, Stalin, அந்த ஸ்டாலின் ஜோசப் ஸ்டாலின், அப்புறம் லெனின் எப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா ஏன்னு பார்ப்பாங்க அவங்கள. Director of national intelligence Tulsi Gabbard, அவங்க ஏற்கனவே சொன்ன பிராக்டிசிங் ஹிந்து அப்படின்னு அவங்கள வந்து ஒரு காலத்துல டெரர் வாட்ச் லிஸ்ட்ல வச்சிருந்தாங்க பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல. இன்னைக்கு அவங்க டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லும்போது the total intelligence gathering எல்லாத்துக்கும் அவங்க தான் இன்சார்ஜ். எப்படி பாருங்க, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு. Don't open too many friends at the same time அப்படின்னு சொல்லுவாங்க. ஒத்தனோட பிரச்சனைனா அது முடிகிற வரைக்கும் அவனோடய இருந்துக்கணும். சுத்தி இருக்க அத்தனை பேரோடையும் நீங்க பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய கஷ்டம் அது. ஆனா சைனா அந்த தப்பை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் அண்ணன் புட்டினுக்கு அரசியல் சொல்லிக் கொடுத்த குரு அப்படின்ற அடமொழி வைக்க சொல்லி ஒருத்தர் கமெண்ட்டில் கொடுத்துருக்காரு. அது கன்ஃபார்மாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அமெரிக்காவே போய் அவரை ஜெயிக்க வச்சுட்டு வந்தவரே நம்ம அருண் சார் தான். அவர் அன்போடு வரவேற்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார், இப்போ வந்து ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாப்ல, அவருக்கு அடுத்தபடியே இருக்கக்கூடிய முக்கியமான officers like national security adviser, secretary of state, அப்புறமேட்டு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸ், இவங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறதா அவர் தெரிய வருது. யார் யார் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க, அதனால இந்தியாவுக்கு என்ன பாதகமா சாதகமா?
இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்றது. வேற ஏதோ ஒரு நாட்டுல என்னென்ன போஸ்ட்டுக்கு யார் யார் அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்றது உலக அளவில் பாதிப்புகளை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அதனால தான் நான் சொல்லுவேன், ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்றது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்கிறேன். தமிழகத்தில் சேத்துல கூட தாமரை மலராது அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு கோயில் குளத்துல அது தாமரை அதெல்லாம் வந்து எடுத்துருங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கு அண்ணன் அஸ்வத்தாமன் சொல்லிக்கிறாரு, அல்லிக்கும் தாமரைக்குமே வித்தியாசம் தெரியல, அது அல்லி மலர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி வாடவர். ஆனா இங்க தாமரை மலராது, மலரக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க சில பேர் வந்து அமெரிக்காவில தாமரை மலரணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. கமலா அப்படின்னா தாமரைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, கமல் அப்படின்னாலும் தாமரைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. பாருங்களேன், இங்கேயும் கமல் ஹாசன் கேஹெச், அங்க கமலா ஹாரிஸ் கேஹெச், என்ன ஒரு ஒத்துமை பார்த்தீங்களா? ஆனா தாமரை மலரவில்லை. தாமரை மலர்ந்தால் சனாதனம் இங்க வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அமெரிக்கால தாமரை மலரவில்லை, கருகி விட்டது. ஆனா சனாதனம் இப்போ உயர்ந்து விட்டது. இப்போ டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து துல்சி கபார்டு வந்து நியமிச்சிருக்கார். இன்னும் பதவி ஏற்றுக்கல. அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இவங்க வந்து கையில எப்பவும் ஒரு பகவத்கீதையோட தான் இருக்கவங்க. அண்டு பங்களாதேஷ்ல இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிரான அட்ராசிட்டிஸ் தொடர்ந்து நடைபெறுகின்றது, இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு எல்லாம் பேசினவங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, அது வந்து டெரர் சப்போர்ட்டிங் கண்ட்ரி அப்படின்னு பேசினவங்க. நிறைய இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க, ப்ராக்டிசிங் ஹிந்து அப்படின்றாங்க, அண்டு இஸ்கான் ஃபாலோயர் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. என்னங்க சனாதனம் இப்போ அங்கே வந்து எவ்வளோ பெரிய அளவுக்கு போயிடுச்சு. அப்புறம் வைஸ் பிரசிடென்ட் ஜெடி வான்ஸ், அவருடைய மனைவி, அவங்க நம்ம ஊருக்காரங்க. நம்ம ஊருக்காரங்கன்னா உன்னைய தமிழ்நாடுன்னு நினச்சிக்காதீங்க, இந்தியர், இங்கேருந்து போனவங்க அவங்க, உஷா வான்ஸ் அப்படின்னு.
Indian origin.
ஆமாம், எப்படிங்க அங்கேயும் வந்து இந்த மாதிரி சனாதனம் பல பல இடங்களில் வைஸ் பிரசிடென்ட்டோட மனைவியாகவே இருக்காங்க. ஆனால் நீங்கள் கேட்டீங்க secretary of state, national security adviser, இதை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இது வந்து நம்ம ஊரில் ஃபாரின் மினிஸ்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. இதுக்கு வந்து மார்க்கோ ரூபியோ. அதுக்கப்புறம் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அவர் வந்து வால்ஸ், அவரை அப்பாயிண்ட் பண்ண போகிறாரு. கன்ஃபார்ம் ஆயாச்சு, பதவி ஏற்றுக்கும் போது அவங்களும் அது வரப்போகிறாங்க. ரெண்டு பேருமே known China hawks and Pakistan hawks. Pakistan ஹாக்ஸ்ன்னு சொல்கிறத விட நான் இன்னொரு இடத்துல அதை பற்றி வேலைவாரியாக சொல்கிறேன். சைனா ஹாக்ஸ் அப்படின்னா சைனாவுக்கு எதிரானவர்கள். ட்ரம்பே அப்படித்தானே, அவர் தான் வந்து சீனாவுக்கு எதிராக ஏராளமான அந்த டாரிஃப் எல்லாம் கொண்டு வந்தார். அவருடைய கொள்கை வந்து ரொம்ப கிளியராக இருந்ததுங்க. நீங்கள் சைனாவில் நம்பிட்டு இருந்தீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது, அவங்க வந்து எனிமி, ஏன் அங்கே கொண்டு போயிட்டு உங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்லாம் வச்சுருக்கீங்க, அப்போ அவனை நம்பி தான் நம்ம இருக்க வேண்டியது. டீ கப்ளிங் அப்படின்றது it has become impossible. எதுக்கு நீங்கள் வந்து அங்கே கொண்டு போய் பண்ணுறீங்க, நம்ம ஊரில் கொண்டு வாங்க. இப்போ நம்ம ஆத்ம நிர்பர், மேக் இன் இந்தியான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மேக் இன் அமெரிக்கா, அதுதான் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்றதோட ஒரு பார்ட் தான் மேக் இன் அமெரிக்கா. எதுக்கு வந்து இந்த மாதிரி ஜாப்ஸ் எல்லாம் நீங்க அங்க கொண்டு போய் தள்ளுறீங்க? இங்க வேலை இல்லாம இருக்காங்க, சரியான சம்பளம் இல்லாம இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி எல்லாம் இங்க வந்ததுன்னு சொன்னா நம்ம ஆளுங்க வந்து சம்பாதிச்சுட்டு போட்டோமே, எதுக்கு அவனை சம்பாதிக்க வைக்கிறீங்க? அதனால தானே இவன் வந்து இது பாருங்க, அமெரிக்கா உன்னோட இடம் எனக்கு, பவர் ஸ்டார் சொன்னார்ல, சூப்பர் ஸ்டாரோட இடம் எனக்கு அப்படின்னு. அது comedy, but it's going to be a tragedy. China அந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னான்.
அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்றது. இப்போ சைனா ஹாக்ஸை கொண்டு வரும்போது டெஃபினட்டா சி ஒரு பாலிசி ஃப்ரேம் ஒர்க் அப்படின்றத பிரசிடென்ட் தான் வந்து ஃபார்முலேட் பண்றாருங்க. பட் ஸ்டில் இவங்க இருக்கும்போது அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நிச்சயமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சைனா இப்போ சமீபத்தில் மார்க்கெட்லாம் கொஞ்சம் டல் அடிச்சுதுங்க. ஈவன் இந்த முகூரத் ட்ரேடிங்கில் கூட பெரிய அளவில் எதுவும் இல்லை. அதனால தான் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வரலன்னு வச்சுக்கோங்களேன். அண்டு எஃப்டிஐலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஈவன் இந்த ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து அந்த பக்கமாக சைனா பக்கம் போக ஆரம்பிச்சது. இங்கே அவங்க டம்ப் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னா சைனா வந்து ஒரு எக்கனாமிக் ஸ்டிமுலஸ்னு கொண்டு வந்தான். அது வந்து வேற காரணங்களுக்காக என்ன பண்ணிட்டாங்க, கம்பெனிகளுக்கெல்லாம் ஃபண்டை இன்ஃபியூஸ் பண்ணிட்டு அவங்க ஷேர் பை பேக் அப்படின்னு போயிட்டாங்க. ஸோ that மக்கள்கிட்ட இருந்து அவங்க ஷேரை வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லும்போது மக்கள் கையில் பணம் போகுது. அந்த பணத்தை அவங்க செலவு பண்ணுவாங்க. இது வந்து அமெரிக்கன் மாடல் எக்கானமின்னு வச்சுக்கோங்களேன், கன்சூமரிசம். ஜனங்க நிறைய வாங்கணும், அதனால வந்து உற்பத்தி அதிகரிக்க வேண்டும், அதனால வேலை வாய்ப்பு வரணும், இப்படித்தான் அவங்களுடையது. இப்போ சைனாக்கு பிரச்சனை என்னன்னா எக்ஸ்போர்ட். ஆக்சுவலாக பார்க்க போனால் இந்த இயரில் அவங்களுடைய ட்ரேட் சர்ப்ளஸ்னது ஒன் ட்ரில்லியனை டச் பண்ண போதுங்க. பட் ஸ்டில் இதையே நம்பிட்டு இருக்க முடியாது. இது கீழே வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. ரஷ்யாவோட ரிலேஷன்ஸ் நார்மல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வெஸ்ட்டுக்கு. அப்போ இது சைனாக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும். அடுத்தது ட்ரம்ப் வந்த பிறகு இப்போ சவுதி அரேபியா, சைனா இவங்களுடைய ட்ரேட் அப்படின்றது வந்து டாலரை விட்டு அவங்க கரன்சி அப்படின்னு போயிட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம அண்ணன் ட்ரம்ப்புடைய மருமகன் ஜாரட் குஷ்னர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சவுதி அரேபியா, யூஏஇ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டுங்க. சொல்லப்போனால் அரபு நாடுகளுக்கும் ஒரு சில அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த சமாதானம் வந்ததுக்கு காரணமே ஜாரட் குஷ்னர்.
உங்களோட ஃப்ரெண்டு தானே சார் அவர்? அவர்
எல்லாரும் நமக்கு ஃப்ரெண்டு தான். ஸோ ட்ரம்ப்புக்கு வந்து அமைதிக்கான நோபல் கொடுத்துருக்கணும். ஆனால் ஒரு துரும்பையும் கிள்ளி போடாத ஒபாமா பதவிக்கு வந்த கொஞ்ச காலத்திலேயே அவருக்கு அமைதிக்கான நோபல் கொடுத்தாங்க. என்னத்தை பண்ணாரு ஒபாமா அமைதிக்குன்னு கேளுங்க. ட்ரம்ப் எந்த இடத்துலையும் சண்டையை ஆரம்பிக்கல, இருந்த ட்ரூப்ஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணாரு. இஸ்ரேலுக்கும் அரபு நாட்டுக்கும் சமாதானத்தை உண்டாக்கினார். அவருக்கு கொடுக்க மாட்டாங்களாம் நோபல் பரிசு அமைதிக்கு?
ஆனால் ஒபாமா அவர்கள் ரெண்டு தடவை பிரசிடென்ட்டான ஆகிறதுக்கு அப்புறம் எப்படி சார் பாசிபிள் ஆச்சு?
தம்பி, நான் கேட்ட கேள்வி, அவர் அமைதிக்கு, உலக அமைதிக்கு என்ன பண்ணார்னு நான் கேட்டேன்.
ம்
என்ன பண்ணார்? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
அது எல்லாம் போரையும் நிறுத்துறேன்னு சொன்னார். ஆனால் எல்லாம் போர் அதிகமாச்சா வழியும்.
ஏங்க, பதவிக்கு வந்த கொஞ்ச நாள்ல இதை கொடுத்தாங்க. ஒரு நாலு வருஷம் கழிச்சு இவர் இது பண்ணிட்டாருங்க, இல்லை ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு இது பண்ணிட்டாருங்க, இது மாதிரி அமைதி பண்ணாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பதவி கொடுத்து அந்த பட்டம் பரிசு கொடுத்தா பரவாயில்ல.
ம்
ஒண்ணுமே பண்ணல, நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்னு சிவாஜியா அதுல ரஜினி சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி இவர் வந்ததே அமைதின்னு நினைச்சின்னு பரிசு கொடுத்துக்கிறாங்க அந்த நோபல் பரிசு. எவ்வளவு கேலி கூத்தா இருக்குது பாத்தீங்களா? அதே மாதிரி தான் கோர்பச்சேவ் கொடுத்தாங்க. என்ன பண்ணாரு அவரு? ரஷ்யா, சோவியத் ரஷ்யாவை துண்டு துண்டாக்கினார்.
சொல்லலாம், இல்ல இல்ல அந்த கோல்டு வார் அப்படின்றது முடிவுக்கு வந்ததுன்னு. கோல்டு வார் முடிவுக்கு வந்துச்சு, ஆனா அதுக்கப்புறம் வேற மாதிரியான வார் தானே வந்தது. ரெப்பர்கஷன்ஸ் இருக்குல்ல, அந்த நேரத்துல அமெரிக்காவுக்கு இருந்த ஒரு பெரிய த்ரெட் ஒழிந்து விட்டது, அதனால இவங்க அந்த பரிசை கொடுத்தாங்க. வேற எந்த காரணமும் கிடையாது. மேபி கோர்பச்சேவோட தலையில அந்த உலக மேப் மாதிரி மச்சம் இருக்கிறது அப்படின்றதுனால அவருக்கு உலக அமைதி, அவர் ரொம்ப அமைதியா இருக்கவர், அதனால கொடுத்தாங்களோ என்னவோ அதுவும் தெரியாது. ஜோக்ஸ் அப்பார்ட், சைனா இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, அந்த செகண்ட் பேட்ச் ஆஃப் ஸ்டிமுலஸ் கொண்டு வர போறதா இருந்தது, நிறுத்திட்டாங்க. மெர்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அண்ணன் ட்ரம்ப் வேற வந்துக்கிறாரு, இந்த சைனா ஹாக்ஸ் வேற அந்தந்த பதவியில வரப்போறாங்க. நாளைக்கு நம்ம மேல சாங்ஷன்ஸ்னு வந்தாலோ இல்லை வந்து டாரிஃப்னு வந்தாலோ நாம என்ன பண்றது? ஏற்கனவே டீகப்ளிங் டீகப்ளிங் அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. ரஷ்யாவோட ரிலேஷன்ஸ் அந்த உக்ரைன் வார் ஒரு முடிவுக்கு வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் ரஷ்யாலேருந்து அவங்க நிறைய வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ட்ரேடு வந்து டாலர்ல போயிடும். அண்டு சைனாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட one trillion dollar foreign currency reserve வச்சிருக்காங்க, எல்லாம் டாலர்லன்னு வச்சுக்கோமே. அப்போ இதெல்லாம் இப்போ ரஷ்யாவுடைய த்ரீ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் அதை வந்து அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன் இவங்கெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ உக்ரைன் கேட்டுக்கிறாங்க, அது எங்களுக்கு கொடு எங்களுக்கு கொடு அப்படின்னு. அந்த மாதிரி சைனாவோட ரிசர்வ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. சரி, அந்த அளவுக்கு சீரியஸாக போகாது அப்படின்னு நம்பலாம். இமிடியேட் ஃபியூச்சரில் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் வர முடியாதுன்னா சொல்ல முடியாது. ஜெயலலிதா அவர்கள் சொன்ன மாதிரி வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை அப்படிதான் சொல்லணும். அதனால அவங்க பயந்துன்னு அந்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜே இப்போ தள்ளி போட்டுட்டாங்க, ஆறு கொஞ்ச காலத்துக்கு நிறுத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்டு அந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார் இல்லையா, he is for deep defence and trade relations with India. என்ன சொல்றாரு பாருங்க, China for all possible reasons அவங்க கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதனால கம்யூனிசம் நமக்கு ஒத்து வராத ஒரு பாலிசி. நீங்க அமெரிக்காவில் போயிட்டு ஈவன் ட்ரேட் யூனியன்லாம் இருக்குதுங்க. இப்போ போயிங்கில் கூட தொடர்ந்து வேலை நிறுத்தம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ முப்பத்தி எட்டு பர்சன்ட்டோ என்னவோ ஹைக் வாங்கிட்டு அவங்க வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க. சாம்சங் மாதிரிலாம் இல்லை. அங்கே வந்து அந்த ட்ரேட் யூனியனில் நீங்கள் மெம்பர் ஆகணும், அதுக்கு சந்தா கட்டணும், ஒட்டுமொத்தமாக எல்லாருமே. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கில் கலந்துக்கும் போது அவங்களுக்கு வந்து மாதம் மாதம், ஏன்னா சம்பளம் வராது இல்லை, அங்கெல்லாம் வேலை செய்யலைனாலும் சம்பளம் கிடையாது. ஸோ அந்த யூனியன்லேருந்து உங்களுக்கு காசு வரும். அதெல்லாம் பண்ணாங்க. ப்ரொலாங்டு ஸ்ட்ரைக்குக்கு அப்புறம் இப்போ அவங்க திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் அவங்க கூட கம்யூனிசம் ஜிந்தாபாத்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, இங்கே இருக்கிற தோழர்கள் மாதிரி. அடுத்தது இவங்க வந்து இந்த மேடே மேடே மே தினம் உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் மார்க்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது தம்பி. அமெரிக்கால நடந்த விஷயம் அது. எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ரிலாக்ஸேஷன், எட்டு மணி நேரம் வீட்டில் வந்து தூங்கணும், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த போராட்டம் அது. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிறவங்களை கேளுங்களேன், முக்காவாசி தோழர்கள் வந்து Soviet Russia, Marx, Engels, Stalin, அந்த ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின், அப்புறம் லெனின் எப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா ஏன்னு பார்ப்பாங்க அவங்கள.
ஸோ செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து இந்தியாவோட டீப் ரிலேஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறவர். Director of national intelligence Tulsi Gabbard, அவங்க ஏற்கனவே சொன்ன ப்ராக்டிசிங் ஹிந்து அப்படின்னு. அவங்கள வந்து ஒரு காலத்தில் டெரர் வாட்ச் லிஸ்ட்ல வச்சிருந்தாங்க பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல. இன்னைக்கு அவங்க டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லும்போது the total intelligence gathering எல்லாத்துக்கும் அவங்க தான் இன்சார்ஜ். எப்படி பாருங்க, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு. ஸோ இனிமேலாம் வந்து நீங்க and national security adviser Waltz சொன்னேன் இல்லையா, இந்த ரூபியோக்கும் வால்ஸுக்கும் ஒரு ஒத்துமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சோ கால்டு லெஃப்ட் லிபரல் என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்லாமோபோபிக்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் ட்ரம்ப்பையே இஸ்லாமோபோபிக்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் எப்படிங்க ஜாரட் குஷ்னர் வந்து சவுதி அரேபியா யூஏஇக்கு அவ்வளோ தோஸ்தா இருக்காரு, அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட ரிலேஷன்ஸ் எப்படிங்க நார்மலைஸ் பண்ணாங்க? சொல்ல போனால் யூஏஇக்கு அப்புறம் சவுதி அரேபியா இஸ்ரேல் அந்த இது வரதா இருந்தது. ஆனால் அதை தான் கெடுக்கணுன்றதுக்காக ஹமாஸ் ஆரம்பிச்சாங்க லாஸ்ட் அக்டோபர்ல அந்த இது. ஆக்சுவலாக அது வரலன்னு சொல்லியிருந்தா சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கும் யூஏஇ இஸ்ரேல் மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வந்திருக்கும். ரைட்டு, இனிமேல் நம்மளுக்குள்ள கொண்டு கொடுக்கல் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். அது ஆயிடக்கூடாதுன்றதுக்காக ஈரானோட தூண்டுதல்ல ஹமாஸும் அதுக்கப்புறம் ஹெஸ்புல்லாவும் பண்ண கூத்து இது. அதனால ட்ரம்ப் எல்லாம் நீங்க இஸ்லாமோபோபிக்லாம் நீங்க சொல்ல முடியாது. லெஃப்ட் லிபரல் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ சைனாவை ஒதுக்கி தள்ள வேண்டும். அதுக்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட் எல்லா நிறுவனங்களையுமே வந்து அமெரிக்காவில் கொண்டு வருது அப்படின்னா கம்பெனிகள் கொஞ்சம் யோசிப்பாங்க. சி கேபிட்டலிசம் அப்படின்றது வந்து ரெண்டு விதங்க. ஒன்று வந்து ஒரு பெருமுதலாளி அவர் வந்து பணத்தை போடுறாரு. ஸோ அதில் வர லாபம் நஷ்டம் அதைத்தான் அவர் ஃபேஸ் பண்ண போகிறாரு. ஆனால் இது வந்து கேபிட்டலிசம். இதில் இன்னொரு டைப் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பப்ளிக் மணி, ஷேர் ஹோல்டிங்ஸ். அப்போது I am answerable to the share holders. அப்போ லாபத்தை காமிக்கணும். இப்போது போயிங் பார்த்தீங்கன்னா அது ஒழுங்காக இருந்ததுங்க. உலகத்திலே போயிங், ஏர்பஸ் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து டாப்னு வச்சுக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த ஏர்பஸ் உடைய ஆர்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, போயிங் வந்து கொஞ்சம் லேக்கிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் தான் மெக்டொனல் டக்ளஸ் அவங்களோட ஒரு டைஅப் வருதுங்க. இதுதான் வந்து அதுக்கப்புறம் அந்த எம்காஸ் சிஸ்டம்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த லயன் ஏரா அது, அதுக்கப்புறம் எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸு அந்த கிராஷு, அந்த போயிங் புதுசாக இது பண்ணது, அதெல்லாம் வந்தது. காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அந்த மெக்டொனல் அவங்களோட சேர்ந்த பிறகு அந்த கம்பெனியுடைய அந்த மோட்டோ அப்படின்றதே மாறிடுச்சு. எதுவாக இருந்தாலும் quality first, quality everything அப்படின்னு இருந்தது போக we are answerable to the share ஹோல்டர்ஸ்னு ஆயிட்ட பிறகு பாட்டம் லைன் ப்ராஃபிட்டு அப்படின்றதுக்காக அவசர அடியாக அந்த எம்கேஸ் எல்லாம் கொண்டு வந்து இது நியூ சிஸ்டம்னு சொன்னால் அதுக்கப்புறம் மறுபடியும் எஃப்ஏ கிட்டேருந்து அப்ரூவல் வாங்கணும், அந்த பைலட் எல்லாம் ரீட்ரெயின் பண்ணணும்.
அதனால இது அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படி அமுக்கி விட்டுட்டு இது மாதிரி பண்ணதுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம இந்தியாவில் கூட நிறைய கிரவுண்ட் பண்ணியிருந்தோம். அப்புறம் ட்ரம்ப் பீரியடில் கூட அதை கொஞ்சம் கிரவுண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது answerable to the share holders அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, அங்கன்னும் போது எனக்கு சீப் லேபர் இருக்கு, எனக்கு டேலண்ட்டும் கிடைக்குது, பட் இங்கே நான் கொண்டு வந்தேன்னு சொன்னால் ப்ராஃபிட் மார்ஜின் அடிபடும், அப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கம்பெனிஸ் யோசிப்பாங்க. அப்போ ஒரு வயா மீடியாவா சரி எல்லாத்தையும் கொண்டு வர வேண்டாம், இந்த மாதிரி லேபர் இன்டென்சிவ் இண்டஸ்ட்ரி, தொழிலாளர்கள் நிறைய இருக்கு அப்படின்ற பட்சத்தில், ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைடெக் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அந்த ஆர்என்டி ஆகட்டும், இல்லை வந்து ஹைடெக் கட்டிங் எட் டெக்னாலஜி, அதை வந்து ஒன்றா இங்கே ரீலொகேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிப்பு இதுலேயே ஏற்கனவே சைனாவை வந்து ஒதுக்கி வச்சிட்டாங்க சிஸ்டத்துலேருந்து. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வெளில கொண்டு போகாதீங்க. மற்றபடி லேபர் இன்டென்சிவ், இப்போ நம்ம அந்த ஆப்பிள் எடுத்துக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் சைனாலேருந்து இந்தியாவுக்கு ரீலொகேட் பண்ணுங்க அப்படின்வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சில இது வந்து தாய்லாந்து அப்படின்லாம் போய் வியட்நாம்லாம் போயிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் அப்படி இருந்தது. பட் இன்றைக்கி வந்து ரிலேஷன்ஸ் நார்மலைஸ் ஆகிடுச்சு. அதை வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நம்ப முடியாது. ஏன்னா சைனாவோட இதுதாங்க ஒரு peculiar thing, don't open too many friends at the same time அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தனோட பிரச்சனைனா அது முடிகிற வரைக்கும் அவனோடயே இருந்துக்கணும். சுற்றி இருக்க அத்தனை பேரோடையும் நீங்கள் பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய கஷ்டம் அது. ஆனால் சைனா அந்த தப்பை தான் பண்ணிட்டு இருக்காங்க. சைனாவோட டிஸ்பியூட் இல்லாத கண்ட்ரின்னு அவங்கள சுற்றி இருக்கிற நாடு, தொலைவில் இருக்கிற நாடு கூட ரொம்ப கம்மிங்க. சுற்றி இருக்கிற பார்டர் ஷேரிங் கண்ட்ரிஸ் அத்தனை பேத்தோடையும் தகராறுங்க. இப்போது பிலிப்பைன்ஸ், அது நடுவில் அவங்க என்ன பண்ணாங்க, அமெரிக்காவோட அந்த பேஸ் அந்த அக்ரிமெண்ட் இருந்தது. அப்புறம் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸும் இன்னும் ஒரு நோட்டீஸ் பீரியட் இருக்குது, அதை கொடுத்துட்டு நாங்கள் காலி பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் அமெரிக்காலேருந்து பேசி அங்கே இருக்கிற கவனிக்கிற மாதிரி கவனிச்சார் அப்படின்னு சொன்னால் எல்லாம் முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் இது பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க வந்து புதுசு புதுசாக ஆர்ம்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணின்னு இருக்கிறாங்க. இது சைனாவுக்கு கடுப்பாது. நீ என்னதுங்கிற, அது ஏன் காசு நான் வாங்குறேன், உனக்கு என்ன வந்தது? ஏன்னா நீ எல்லார்கிட்டையும் தகராறு பண்ணின்னு இருக்கிற. அந்த சவுத் சைனா சி அது நாங்கள் தான் இங்கே ராஜா, எங்களை கேட்காம நீ வரக்கூடாது அப்படின்னு அந்த ஸ்பாட்ல ஐலாண்ட்ஸ் இருக்குது, ஜப்பானோட டொக்குக்காவோ ஏதோ சம் ஐலாண்ட் இருக்குது, எல்லாரோடையும் பிரச்சனைங்க.
சி மேட்ரு
ஒருத்தரை விட்டு வைக்கல அவங்க. அப்போ அவங்களுக்கு நிச்சயமா பயமா இருக்கும், எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு. அதனால தான் இந்த ஆர்இசிபி அப்படின்றதுல இந்தியா சேரலை. இந்த வம்பே வானான்னு சேர்ந்துருந்தாங்கன்னு சொன்னா அப்படியே சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அண்ணன் rahulgandhi அவர்கள் விருப்பப்பட்ட மாதிரி எல்லாம் இங்கே வந்து குவிஞ்சிருக்கும். அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். நல்ல காலத்துக்கு congress ஆட்சியில் இல்லை. இப்போ modi அரசாங்கம் என்ன செஞ்சது அப்படின்னு கேட்கறத விட, modi அரசாங்கம் இல்லைன்னா நாமெல்லாம் இன்னைக்கு சைனா கத்துன்னு மூவாயிரம் ஆல்பபெட்ஸ் தான் எங்க போய் கத்துப்ப நீ? இங்க ஃபுல்லா சைனீஸ் இம்போர்ட்ஸ் தான் இருக்கும். நம்ம தொழில் நிறுவனங்கள்லாம் இழுத்து மூடிட்டு தூங்க வேண்டியதான். ஈரோடு தானே எல்லாம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் தொழில் நிறுவனம் இழுத்து மூட வேண்டியதுதான். இதைத்தான் நம்ம பார்த்துருப்போம். அதுக்காகவாவது நீங்க வந்து பாஜகவுக்கு நன்றி சொல்லணும், Congress ஐ வராம தடுத்தாங்களே அப்படின்னு. அதே இந்த டெமோக்ரஸி இதில் ஒரு டைலாக் வரும், நான் சிஎம்மா இருப்பேன். அப்போ சொல்லுவாங்க, என்ன சார் என்ன என்னது நீங்களாம் மக்களுக்கு சேவை செய்ய தான் அரசியலுக்கு வந்துறீங்களா அப்படின்னு அப்போ ஒன்று சொல்லாது. வேறு தம்பி, என்னை விட ஒரு பெரிய திருடன் இங்கே வந்து உக்காந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் என்னென்னவோ பண்ணி நான் ஜெயிச்சு ஜெயிச்சு வந்து நிற்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். ஸோ Congress வந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்கும். அது நடக்காம தடுத்ததுக்காகவாது நம்ம நம்பி நன்றி சொல்லணும். ஸோ இண்டஸ்ட்ரி இங்கே ரீலோகேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அதே சமயத்தில் ட்ரம்ப் வந்து டஃப் கஸ்டமர். என்ன நீங்கள் மட்டும் இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி நிற்கிறீங்க, எங்கள் லாண்டேருந்து நீங்கள் ஒன்றும் வாங்க மாட்டீங்களா, அப்போ நான் டாரிஃப் போடுவேன் அப்படின்னாரு. ஏற்கனவே பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அது பர்சனல் ரிலேஷன் அப்படின்றது it will come into play. அங்கே இந்த modi போவார், முதுகில் குத்தி என்ன ரொம்ப பண்ணி நிற்கிறேன், சரி சரி விடு ஓகே, இவ்வளோதான் பொட்டுன்னு ஒன்று முதுகில் வைப்பார். ட்ரம்ப்பு ரொம்ப ஓவரா பண்ற என்ன நீ அப்படின்னு. சரி ரைட்டு நம்ம ஃப்ரெண்டு தானே. அப்புறம் துளசி கப்பாடு வருவாங்க, அவர் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் சொல்லுவார், நமக்கு சைனா தான், அதனால இதை நீங்கள் கண்டுக்காம போங்க. சொல்லப்போனால் அந்த கான்சான்னு ஒன்று இருக்கு, containment of adversaries adversaries of America through sanctions act அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார். ஆ
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ரஷ்யாலேருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினோம் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடாது. நம்ம வந்து கண்டுக்கவே இல்லை. காட்சாவை பண்ண போகிறோம்னு சொன்னாங்க, பட் பைடனே வந்து இல்லை இல்லை வேணாம் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. இப்போ எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கலாமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ நாம மட்டும்தான் இன்னைக்கு ரஷ்யா அமெரிக்கா ரெண்டு பேரும் எதிரிகள்னா, ட்ரம்ப் வந்த பிறகு அப்படி இருக்காது, ரெண்டு பேருக்கும் நம்ம நண்பனா இருக்கும், ரெண்டு பேருக்கும் அதுக்கு பிரச்சனை இல்லை, எக்ஸப்ட் அண்ணன் த்ரோதோ அப்படின்னு வச்சுக்கலாமே. அதனால இதை நான் ரொம்ப பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். Not just because அங்கே வந்து சனாதனம் தழைத்து விட்டது அப்படின்றதுனால இல்லை, ரியலிஸ்டிக்காக ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுறவங்க ஃபர்ஸ்ட் எனக்கு என்னுடைய கண்ட்ரி அமெரிக்கா, அடுத்தது அமெரிக்காவோட அலைன் ஆகிருக்கிற, அலைன்னா நான் வந்து கூட்டணின்னு நான் சொல்லலை, அமெரிக்காவோட கருத்துக்களோட ஒட்டி போகின்ற, அடுத்தது வந்து நேஷனலிஸ்ட் ஃபோர்ஸஸ், இவங்கெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற இந்த மாதிரியான சக்திகள் அங்கே ஆட்சிக்கு வருவது, அதிகாரத்துக்கு வருவது அப்படின்றது தான் பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். கொஞ்சம் நடுநடுவில் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருக்க தான் செய்யும், பட் அதெல்லாம் சரி பண்ணிட்டு போயிடலாம். அப்படி ஒரு முதுகில் ஒரு தட்டு தட்டி அதெல்லாம் சரி பண்ணிடலாம். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது விக்ரம். ஸோ எஸ்பெஷலி அங்கே வந்திருக்கவங்கெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே ஒரு பெரிய நம்பிக்கை வருகின்றது.
சார், அதே மாதிரி இப்போ நம்ம இந்த சைனா தைவான், அவங்க சைனா எப்பவுமே ஒன் சைனா ஒன் பாலிசி தான் வந்து எடுத்து யூஸ் பண்ணிருப்பாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்தாருன்னா இவங்களுக்குள்ள எப்படியாவது பிரச்சனையை மூட்டி விடணுன்ற மாதிரி யோசிப்பார். வந்த உடனே இப்போ one China one policy accept பண்ணிக்குவாரா, இல்லை மறுபடியும் தாய்வானை வந்து சென்று விடுவாரா?
இல்லைங்க, அவர் வந்து சண்டையை மூட்டி விடுறவர் கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்லிடுவாரு, இதை பார், ஸ்டேட்டஸ்கோ should continue. நீ தைவானை போய் முழுகணும்னு நினச்சியானா நான் சும்மா இருக்க மாட்டேன். You know what, ஆண்டனி பிளிங்கன் தான் சொன்னார்னு நினைக்கிறேன், அவரா இல்லை வேற ஒரு லோயர் அஃபிஷியலான்னு தெரியல, பட் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒருத்தர் சொன்னார், இந்த சிப் மேக்கிங் இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் இப்போ தாய்வான் தான் வந்து உலகத்திலேயே ஒரு பெரிய அளவில் இருக்குங்க, அதெல்லாம் வந்து நாங்கள் பண்ண ஆரம்பிக்கிற வரைக்கும் we will be supporting Taiwan அப்படின்னு சொன்னார்.
ம் ஆமாம்,
அப்போ என்ன அர்த்தம்? அந்த டெக்னாலஜி எல்லாம் இங்கே வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீ எக்கேடு கெட்டு போய் எனக்கு என்ன வந்ததுன்னு விட்டுருவோன்ற மாதிரி தானே அர்த்தம்.
வருது
ஸோ அந்த அளவுக்கு ட்ரம்ப் போக மாட்டார். அவர் சண்டையை மூட்டி விடவும் மாட்டார், சண்டை வந்தால் சும்மா இருக்கவும் மாட்டார். இந்த பார் தாய்வான் அது பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும், நீ இது பாட்டுக்கு இங்கே இரு, அப்படியே இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வந்து அங்கே கொண்டு போய் கையை வச்சியானா நான் என்ன பைடனா உக்ரைனை புட்டின் முழுங்கினாலும் பார்த்துட்டு சும்மா இருக்கிறதுக்கு? நாலு வருஷம் ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் புட்டின் அந்த மாதிரிலாம் பண்ணலை. ஒபாமா இருக்கும்போது முழுங்கினாரு, பைடன் வந்தப்போ முழுங்கிட்டு இருக்காரு, ட்ரம்ப் இருக்கும்போது பண்ணலை. ஆனால் இவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா வந்து ட்ரம்ப்புக்கு வந்து ரஷ்யாவின் இந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்குது, அவங்க தான் வந்து ட்ரம்ப்பை ஜெயிக்க வைக்கிறாங்க அப்படின்னு. அவர் தான் சொன்னார், too much of dependency on Russia தேவையில்லை அப்படின்னாரு. அவரை போய் வந்து ரஷ்யாவோடைய ஸ்லீப்பர் செல்லுன்னு சொன்னா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா?
சார். ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கும் ஒரு சின்ன குடைச்சல் கொடுக்குறதா தெரிய வருதே சார். அதாவது இந்தியனோடைய ஹெச் ஒன் பி விசா பிரச்சனை வந்து கையில் எடுத்து அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு இந்தியன்ஸ் வந்து அமெரிக்கா போக முடியாத சுச்சுவேஷன் வரக்கூடிய அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க முடியுது சார்.
அதாவதுங்க ட்ரம்ப்பு அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருந்தேன். இன்ஃபேக்ட் ஃபேஸ்புக்கில் கூட அந்த ஒரு டயலாகை நான் போட்டிருந்தேன். அதில் வந்து இங்கே ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஆன்சைட் கிடச்சிடுச்சு அப்படின்ட்டு போன ஒரு பெண் திரும்பி வருவாங்க. இது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணது. அப்போ வந்து என்னம்மா திடீர்னு வந்துட்டேன் அப்படின்னும் போது, இல்லை ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆயிட்டாரு, அவர் வந்த உடனே வெளிநாட்டுக்காரங்களை வேலைக்கு வச்சா இந்த டேக்ஸ் கன்செஷன் அது இதெல்லாம் வித்ட்ரா பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாரு, அதனால என்னை திருப்பி அமிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு டைலாக் வரும். இன்ஃபேக்ட் ட்ரம்ப் ஜெயிச்ச பிறகு நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சார் ஏதாவது உள்குத்து இருக்குதா அப்படின்னு. அப்போதான் சில பேர் வந்து நிஜமாவே நான் டைம் டிராவலர் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. சி அவர் என்ன சொல்றாரு, நீங்க அமெரிக்காவுக்கு வரவேணாம்லாம் நான் சொல்லலை, வாங்க லீகலா வாங்க அப்படின்றாரு. Number one. Number two, under cutting பண்ணாதீங்க. இப்ப இந்த வேலைக்கு இதுதான் சம்பளம் அப்படின்னா கம்மியா ஒருத்தன் வாங்குறான்றதுக்காக அங்கேயே நீங்க கூட்டு வராதீங்க. இப்ப ஏற்கனவே இந்த வெளிநாடுகளில் கம்பெனி நம்ம முன்னாடி பார்த்தோம் ரைட்டா, சீப் லேபர் அப்படின்றதுக்காக அங்கே போனீங்க. இங்கேயும் நீங்க ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சுட்டு இங்க இருக்கிற அமெரிக்கன்ஸோட சம்பளத்தை அண்டர் கட் பண்ற மாதிரி குறைஞ்ச சம்பளத்துக்கு நீங்க ஆளை கூட்டு வராதீங்க. இதுதான் அவர் சொல்றது. அடுத்தது, இதுல நம்ம பர்த் ரைட்டா அமெரிக்கால எனக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும் அப்படின்றது. நிஜமாகவே நமக்கு டேலண்ட் இருந்தது, ஐயா இந்த போஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஆட்கள் இந்தியாவிலேருந்து வரவங்க தான் ஐயா சூப்பராக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு இருந்ததுன்னா ஔவையார் சொல்லுவாங்களே, கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த நாலு கோடி பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி டேலண்ட் இருக்குதுன்னு சொன்னால் எவ்வளோ ஒன்றா அவங்க சம்பளம் கொடுத்து கூட்டு போயிடுவாங்க. எதுக்கு கம்மி வேலைக்கு? இதை வந்து நம்ம கொஞ்ச நாள் அப்படியே இழுத்து பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த சம்பளம் கொடுத்து எடுத்துக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால இதையும் நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். ஏங்க எல்லாரும் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா modi அவர்கள் வந்த பிறகு நிறைய பேர் வந்து அமெரிக்காலேருந்து இந்தியா திரும்பி வந்துட்டாங்க. இன்னைக்கு அந்த ஸ்டார்ட் அப் அப்படின்றது நிறைய வந்துட்டு இருக்குங்க. பேட்டன்ட்டும் நம்ம நிறைய அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இதே ராஜீவ்காந்தி காலத்தில் அமெரிக்காவில் ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவர் திரும்பி வந்து இன்னி வரைக்கும் கட்சியில் ஒரு ரெகக்னிஷன் இல்லாமல் இருக்காரு. யார் தெரியுமா? அவர் பேர் சொன்னாலே தெரியும், அமெரிக்கை நாராயணன் அவர்கள். எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவர். ராஜீவ்காந்தி சொன்னார்ன்றதுக்காக இங்கே வந்தார். ஸோ இங்கே அவரோட நிலைமை என்னாச்சு கட்சியில்? ஆனால் இன்னைக்கு modi வந்திருக்கார் அப்படின்னு உடனே அமெரிக்காலேருந்து ஏராளமான பேர் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க கட்சியில சேரல. இங்க வந்து நம்ம தொழில் பண்ணலாம், நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை நிலவுகின்றது, நம்மளுடைய அறிவு அங்க வச்ச அனுபவம் இதையெல்லாம் இங்க யூஸ் பண்ணலாம், நம்ம நாட்டுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு வந்திருக்காங்க. இது பெரிய பாசிட்டிவ் இல்லையா? அதை விட்டுட்டு அமெரிக்காவில் விசா கொடுக்கல விசா கொடுக்கலன்னா இந்த மாதிரி வித்தகாரன் எந்த ஊர்ல இருந்தாலும் தொழில் பண்ணுவான். ஒத்துக்கிறியா? அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சு போச்சு, போதுமா?
ஓகே சார், சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிங்க சார் ஜியோ பாலிட்டிக்ஸை. உங்கள் பொன்னான நேரத்தில் ilayabharatham நேரில் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.